ஒரு சாதாரண ரயில் பயணம்தான். ஆனால் அந்த 10 நிமிடம் பேச்சு அவன் கண்களை நீராக்கும் என்று அவனுக்கே தெரியாது. ரயிலில் விண்டோ சைடு சீட்ல ஹீரோ அருண் ஃபோனில் பிஸியாக இருந்தான். அருண் வேலை, கடன், ஃப்யூச்சர் எல்லாத்தையும் நினச்சி மனசு பாரமாக இருந்தான். அப்போ தான் ஒரு ஜென்டில் ஃபேஸ் உடைய மிடில் ஏஜ்டு லேடி அவன் பக்கத்தில் உட்கார்றாங்க. மகனே, உனக்கு ரொம்ப கவலை மாதிரி தெரிகிறது. ஆமாம், வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கு அக்கா, செய்கிறது எதுவுமே சரியில்லை. அந்த லேடி சிரிச்சுக்கிட்டே, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதை கேட்ட பிறகு நீ என்னோட முகத்தையே பார்க்க மாட்ட. உன் வாழ்க்கையிலும் ஒரு நேரம் எல்லாம் தகர்ந்து போனது போல இருந்தது. அப்போ ஒரு அந்நியர் சொன்ன வார்த்தை, நீயே உன்னை நம்பிக்கையோடு பார், வாழ்க்கை உன்னை விட்டு போகாது. அந்த ஒரு வார்த்தை என்னை மீண்டும் எழுப்பியது. மகனே, கஷ்டம் வந்து போகும், ஆனால் உன் மனசு தளர்ந்தால்தான் வாழ்க்கை தோற்கும். ட்ரெயின் ஸ்டேஷன் வந்ததும் அந்த பெண் எழுந்து போகிறாள். அருண் அவளிடம், உங்க பேர் கேட்கலாமா என்று கேட்கிறான். லேடி சிரிச்சிட்டே, இந்த சந்திப்பை ஒரு படமாக நினைச்சுக்கோ, பெயரை நினைச்சிக்க வேண்டாம். க்ரௌடில் அந்த லேடி மறைஞ்சிடுறாங்க. அருண் கண்ணில் தண்ணி நிற்கிது. சிலர் நம் வாழ்க்கையில் ஒரு சாப்டர் மாதிரி வந்து புத்தகத்தை முழுக்கவே மாற்றி விடுவார்கள். வாங்க அடுத்த கதை உள்ள போகலாம். நான் சொல்கிற கதைலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. ரயில் மெதுவாக கிளம்பியது. ஜன்னல் ஓரத்தில் உட்கார்ந்தவன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள். அந்த நேரத்தில் ஒரு பெண் வந்து அவன் பக்கத்தில் உட்கார்ந்தாள். 10 நிமிடங்களுக்குள் நடந்த உரையாடல் அவன் வாழ்நாளையே மாற்றியது. சென்னை எக்ஸ்பிரஸ் ரயில். பிரவீன் வேலைக்காக சென்னை செல்லும் வழியில் இருந்தான். மனதில் நிறைய கவலை, வேலை பிரஷர், வீட்டில் பிரச்சனை, நண்பர்களிடம் தொலைவு. ரயில் துவங்கியது. அவன் ஜன்னலோரத்தில் வெளியே பார்த்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு பெண், சுமார் 25 வயது இருக்கும், பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாள். அவள் முகத்தில் ஒரு சிரிப்பு, ஆனால் கண்களில் ஒரு சோகத்தையும் கவனித்தான். சென்னையா போறீங்க என்று பிரவீன் கேட்டான். ஆம், அங்கதான் ஒரு பெரிய ஆப்ரேஷன் இருக்குது என்று அவள் மெதுவாக சொன்னாள். அவன் குழம்பி, ஆப்ரேஷனா என்று கேட்டான். அவள் சிரித்தபடி, எனக்கு இல்லை, என் தம்பிக்காக. அவனுக்கு இதயம் மாற்றும் அறுவை சிகிச்சை. நாங்கள் சாதாரண குடும்பம், ஆனால் மக்கள் உதவியால் தான் இப்போ ஹாஸ்பிட்டல் செல்ல முடிந்தது என்று சொன்னாள். ஒரு நிமிடம் சொற்கள் இல்லாமல் இருந்தாள். அவள் தொடர்ந்தாள், என் அப்பா சொல்லுவார், வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஆனால் நீ ஒருத்தருக்காக உதவி செய்தால் அந்த நிமிஷம் உன் வாழ்க்கையின் சிறந்த நாளாகும். அந்த வார்த்தைகள் பிரவீனின் மனதை உலுக்கியது. தன் சொந்த பிரச்சனைகளே பெரியதில்லை என்று உணர்ந்தான். சென்னை வந்ததும் அவர்கள் இருவரும் பிரியா விடை பெற்றார்கள். அந்த நாளிலிருந்து பிரவீன் ஒவ்வொரு மாதமும் யாருக்காவது சிறிய உதவி செய்ய ஆரம்பித்தான்.
இந்த 10 நிமிடம் உரையாடல் அவன் வாழ்க்கையின் திசையே மாற்றியது. நீங்களா இருந்தால் உங்கள் பக்கத்தில் அன்னோன் பர்சன் கிட்ட உங்கள் லைஃப் ஸ்டோரியை ஷேர் பண்ணுவீங்களா? இந்த பெண் மாதிரி ஒரு வார்த்தை உங்கள் லைஃப்பில் ஏதாவது சேஞ்ச் பண்ணிடுச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் ஒரு நினைவுடன் உருவான நிஜம். இந்த மாதிரி கதைகளுடன் இனிமேல் சந்திப்போம். இது nijamumninaivum.